panrutti அடுத்த கண்டக்கோட்டை தென்பெண்ணை ஆற்றில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பழங்கால மக்கள் குடிநீர் தேவைக்காகவும் பயன்படுத்திய சுடுமண் உரை கிணறு ஒன்று இருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உரை கிணறுகள் இரண்டு வகை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று அடுக்கு வகை, மற்றொன்று சொருகு வகை கிணறு. இங்கே இப்போ இந்த ஆற்றில் நம்ம பார்க்க வேண்டியது வந்து சொருகு வகை கிணறு வகையை சார்ந்தது. குடிநீர் தேவைக்காகவும் வீட்டில் பயன்படுத்தவும் உரை கிணறுகள் தோண்டும் முறை சங்க காலம் முதல் அண்மை காலம் வரை இருந்து வருகிறது. தமிழகத்தில் ஆற்றுப்படுகையிலும் இது போன்ற உணவு கிணறுகள் அதிகம் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு உரை கிணறுகள் ஏரி, குளம், ஆறு ஆகிய பகுதியில் காணப்படுகின்றன. வறட்சி காலங்களில் தண்ணீர் வற்றும் போது இந்த உரை கிணறுகள் அக்காலத்தில் மக்களுக்கு தண்ணீர் தேவையை பெரிதும் நிவர்த்தி செய்தன. மேலும் இது தண்ணீரை தெளிய வைக்கவும் மண் சரியாமல் இருக்கவும் இந்த அமைப்பை அக்காலத்தில் ஏற்படுத்தியுள்ளனர். இவற்றிலிருந்து அவர்கள் சுகாதாரமான குடிநீர் பெற்றனர். இது போன்ற உரை கிணறுகள் தமிழகத்தில் கீழடி, பூம்புகார், அரிக்கமேடு, மாமல்லபுரம் போன்ற இடங்களிலும், விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர், பேரங்கியூர், செஞ்சி, திருவாமத்தூர் போன்ற பல இடங்களிலும் கண்டறியப்பட்டுள்ளது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டகோட்டை தென்பெண்ணை ஆற்றில் இருக்கிறது. இதை வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து பார்த்து செல்கிறாங்க.